வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாருமே வந்து கேட்டுட்ருக்க village assistant, அதாவது உதவியாளர் காலி பணியிடங்கள், இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ விடுவாங்க? திங்கக்கிழமை விடுவாங்களா, செவ்வாய்க்கிழமை விடுவாங்களா? ஸோ நேற்றே விடுறான்னாங்களே, என்னாச்சு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டவுட் என்னென்னா, வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. ஸோ வேகன்சியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட வேகன்சி, அதாவது இப்போ தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், வேலூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ஸோ அந்த மாதிரி மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேகன்சியை சொல்லுவாங்க. ஸோ வேகன்சியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா கணக்கெடுப்பு முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விடுறப்ப ஃபுல் பண்ணி, அதாவது நோட்டிஃபிகேஷன் விடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டல் எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றதையே சொல்லுவாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் வாய்ப்பு இருக்குது, பெருசாக வாய்ப்பு கிடையாது. ஒரு வேக்கன்சி, ரெண்டு வேக்கன்சி அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க லெவலையோ. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு 50 வேக்கன்சி அந்த மாதிரிலாம் இன்க்ரீஸே பண்ண மாட்டாங்க. டோட்டலாக இதில் இப்போ 2024இல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துன்னு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2299 வேக்கன்சி வந்து டோட்டலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் தமிழ்நாடு முழுக்க. ஏன்னா வருட வருடம் இது வந்து ஃபில்அப் பண்ணிகிட்டு இருக்கிறனால அவ்வளோதான் கொடுப்பாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது ஒரு செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷன் கணக்கு வேக்கன்சி கணக்கெடுப்பு பணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் தான் நம்ம வந்து கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாமே செக் பண்ணி அனலைஸ் பண்ணி ஸோ இந்த அளவுக்கு கட்டத்தில் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்துட்ருக்கு. ஸோ அதனால் கரெக்டான டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா விடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ உங்களுக்கே தெரியும், நிறைய எக்ஸாமுக்கு சொன்ன டைமுக்கு வந்து விட முடுறது கிடையாது. எக்ஸாமே வந்து அந்த மாதிரி கோளாறு ஆகிறதுனால நோட்டிஃபிகேஷன் விட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 3 மந்த்து. ஸோ இந்த போஸ்டிங்லாம் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதற்கான டேட் வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா வெறும் ஃபிஃப்த்து குவாலிஃபிகேஷன் தான், அஞ்சாவது குவாலிஃபிகேஷன் தான் அப்படின்றதுனால அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து டைமிங் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ உடனடியே இதுக்கான ப்ராசஸ் எல்லாமே முடிச்சிடுவாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள். ஸோ வந்துச்சுன்னா அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறோம். ஏன்னா ஒவ்வொரு போஸ்டிங்குமே இதை எப்படி அப்ளை பண்ணணுன்றபடியும் நம்ம சொல்லிட்டு தான் வரோம். ஸோ நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வேக்கன்சியை பொறுத்தளவுக்கு கரெக்டாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டைமும் மாறிட்டு வருது. இப்போது போன வருடம் வந்து பார்த்திங்கன்னா 2290 வேக்கன்சி, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 4000 வேக்கன்சி கூட போட்டாங்க. ஏன் ஒரு சில டைமில் வந்து வெறும் 1500 வேக்கன்சி கூட போட்டிருக்காங்க. அதனால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ மாறுபடும் அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.